இங்க ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன்ல இருந்து இருக்கு வரலாற்று பகை இது. அதனால பெரியார் கொளுத்தி போட்டாரு, எரிஞ்சிட்டோம். ஏன் பார்ப்பான்? அவன் மனித குலத்தில் எல்லோரையும் சமமாக பார்ப்பான்.
கத்திரிக்காய் முத்தி கடத்தெருவுக்கு வந்துருச்சுன்னு சொல்றது மாதிரி பகிரங்கமாக அவர் அந்த இடத்திற்கு வந்துட்டார். பெரியாரை எதிர்ப்பதற்கு பிரபாகரனுக்கு பின்னால் ஒளிந்து கொள்கிறார். இப்ப பாரதியாருக்கு பின்னால் ஒளிந்து கொள்கிறார் திராவிட இயக்கத்தை எதிர்ப்பதற்கு. பாரதிதாசனை பயன்படுத்தி கொண்டு அப்பையும் திராவிடத்தை எதிர்க்கிறார். அவருக்கு பாரதிதாசனுக்கு பெரியார் தான் தலைவர்.
Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
தமிழ்நாடு பாஜகவிற்கு தலைவராகக்கூடிய வாய்ப்பு வந்து seeman உக்கு இருக்கு. அந்த இடத்திற்கு seeman ஐ வந்து கொஞ்சம் கொஞ்சமா தயாரிக்கிறாங்க. செட்டில்மெண்ட் நடந்தா சரிதாங்கிற இடத்துல தான் அவர் இருக்காரு. அவருக்கு எந்த கொள்கையோ கோட்பாடோ, அவருக்கு மேடையில அண்ணா அப்ப என்ன தோணுதோ அதுதான் கொள்கை.
ஒரு கூலிப்படையா தான் வேலை செய்யறாரா?
அதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்? தந்தை பெரியார் திராவிடர் கழகம், கோவை ராமகிருஷ்ணன் போன்றவர்கள்லாம் ஈழ போராட்டத்துக்கு ஆயுதம் வந்து வெப்பன் சப்ளை பண்ணியிருக்காங்க. இவர் ஈழ வாங்கி தரோம்னு சொல்லி இவருக்கு சரக்க சப்ளை பண்ணியிருக்காங்க. எப்படி வித்தியாசம் பாருங்க. அவரே சொன்னாரே, திருவள்ளுவர்னு ஒரு பைத்தியக்கார பைய அப்படிம்பாரு இடையில.
நம்ம கல்லூர் நாமே அப்படின்னு சொல்லி.
கல்லூர் seeman மாதிரியே சரக்கு அடிச்சுட்டு வந்து குப்பரை கிடக்காம புத்தகங்கள்லாம் படிக்கக்கூடிய வரலாற்று அறிவுடையவர்கள்லாம் என்ன சொல்றான்னா, பெரியார் சொல்றது சரிதாங்கிறான். இல்லாட்டா எதுக்கு டிஎம் கிருஷ்ணா வந்து அதை பேசுறாரு? நாடு நாசமா போனதுக்கு, தமிழ் தேசியம் அமையாம போனதுக்கு, ஈழ போர்ல இறுதி யுத்தத்துல தோத்ததுக்கு பிரபாகரன் தான் காரணம்னு சொல்றாரா இல்லையான்னு மட்டும் நீங்க பாருங்க.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி வழகன். இன்று நமது சிறப்பு விருந்தினர் ராஜகம்பீரன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
ஈரோடு இடைத்தேர்தல் பிரச்சாரங்கள்லாம் ஓரளவு முடிஞ்சிருச்சு. கிளைமாக்ஸா வந்து seeman வந்து ஒன்று பேசியிருக்கிறார். அது வந்து பார்ப்பனர் பாப்பான் அப்படின்னு சொன்னா அவன் வந்து சமத்துவம் பார்ப்பான் அப்படிதான் அர்த்தம். நீங்க தப்பா பேசுறீங்க. எளியவன் 3% தான் இருக்கிறாங்க, ஒரு பாவப்பட்ட ஒரு கூட்டம், அவங்ககிட்ட போய் நீ சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற, நீ வீரனா, இப்படியெல்லாம் வந்து திராவிட அரசியலை வந்து அவர் வந்து பேசுறார். பார்ப்பனர்கள் வந்து ஒரு ஒரு நாணயமிக்க ஒரு சமத்துவம் பார்க்கிற சமூகம் என்பது போல ஒரு கருத்தை சொல்றார். எப்படி பார்க்கிறீங்க?
பார்ப்பனர்கள் குறித்து திராவிட இயக்கம் ஒரு முரண்பட்ட கருத்தை முன்வைக்கிறது என்பதற்காக திராவிட இயக்கத்தை வீழ்த்த வேண்டும் என்கிற கோட்பாட்டிலே இருந்து அவர் அந்த அவர்களை ஆதரிப்பது என்கிற ஒரு எதிர்நிலைப்பாட்டை அவர் எடுக்கிறார். கடந்த காலங்களிலே அவர் வந்து பார்ப்பனர்கள் குறித்து என்னவெல்லாம் பேசியிருக்கிறார் என்பதற்கு அவர் இன்றைக்கு என்னென்ன கேள்விகளை அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறாரோ அதற்கான பதிலே அவர் முன்கூட்டியே அவர் பேசியிருக்கிறார். அவர் இன்றைக்கு எந்த கேள்வியெல்லாம் எழுப்புகிறாரோ, தமிழை காட்டு மிராண்டு மொழின்னு சொல்லிட்டாங்கன்னு இன்னைக்கு சொல்றதுக்கு அதுக்கு என்ன பதிலுங்கிறத அவர் 15 வருஷத்துக்கு முன்னாடி பெரியார் இயக்க மேடைகள்ல அவரே பேசியிருக்கிறார்.
நாம் தமிழர் மேடைகள்லையும் பேசியிருக்கிறார்.
அப்ப அவருடைய நோக்கம் என்ன அப்படின்னா, தனக்கு யார் கூலி வழங்குகிறார்களோ அந்த எஜமானர்கள் பெயரை அவர் ரகசியமாக வைத்திருந்தார் இவ்வளவு காலமா. இப்பொழுது அது பகிரங்கமாக கத்திரிக்காய் முத்தி கடத்தெருவுக்கு வந்துருச்சுன்னு சொல்றது மாதிரி பகிரங்கமாக அவர் அந்த இடத்திற்கு வந்துட்டார். ஆனா அதுல என்ன சிக்கல் இருக்குன்னா, எப்பொழுதுமே பெரியாரை எதிர்ப்பதற்கு பிரபாகரனுக்கு பின்னால் ஒளிந்து கொள்கிறார். இப்ப பாரதியாருக்கு பின்னால் ஒளிந்து கொள்கிறார் திராவிட இயக்கத்தை வந்து எதிர்ப்பதற்கு. பாரதியாருடைய கவிதைகளில் இருக்கக்கூடிய சமத்துவ கோட்பாடு என்று சொல்லக்கூடிய ஜாதிகளிலே அடி பாப்பா மாதிரி கருத்துக்களுக்கு நேர் எதிரான கருத்துக்கள் அவர் கட்டுரைகளிலே இருக்கிறது. அதற்கு காரணம் வந்து என்னன்னா, அவர் ஒரு நூற்றாண்டுக்கு முந்தையவர். அன்றைய காலகட்டத்தில் அவருக்கு சனாதனம் வந்து ஒரு இந்த நாட்டில் இல்லாம போச்சுன்னா மனித குலமே செதறிடும் அப்படின்னு எழுதியிருக்கிறார் அவர். மானுட குலமே செதறிடும் எழுதியிருக்காரு. அது மாதிரி வந்து இந்த உலகத்திற்கு ஒரு நாள் பூகம்பம் வந்தது, அந்த பூகம்பத்தில் அக்ரஹாரம் மட்டும் அழிந்து விட்டதுன்னு உரைநடையில் எழுதியிருக்காரு. நிறைய முரண்பாடுகள் அவருடைய கவிதைக்கும் அவருடைய கட்டுரைக்குமே நிறைய முரண்பாடுகள் வேற உண்டு. அதனால திராவிட இயக்க ஆய்வாளர்கள் யாருமே வந்து பாரதியின் கவிதைகளை மெச்சுவார்கள், கருத்துக்களை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். பாரதிதாசனை தான் ஒப்புக்கொள்வார்கள். அதனால இவர் தந்திரமாக அவர் என்ன செய்யறாருன்னா, பாரதிதாசனுடைய ஒரு பாடலை தான் தமிழ்தாய் வாழ்த்து, புதுச்சேரியினுடைய தமிழ்தாய் வாழ்த்துன்னு புத்தக வெளியீட்டு விழாவில் பாரதிதாசனை பயன்படுத்தி கொண்டு அப்பையும் திராவிடத்தை எதிர்க்கிறார். அவருக்கு பாரதிதாசனுக்கு பெரியார் தான் தலைவர்.
பெரியாரிஸ்ட் அவரு.
அங்கே என்ன செய்யறாருன்னா, முழுமையாக வந்து பெரியாரை வந்து எதிர்த்து கொண்டே பாரதிதாசன் பாடலை வந்து போட்டு அதுக்கு ஒரு வேலை செய்யறாரு. இப்ப அடுத்த கட்ட வேலையாக பாரதியாருக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு திராவிட இயக்கத்தை சாடுகிற வேலையை செய்கிறார். நம்மளும் எப்பொழுதாவது வந்து 3% பார்ப்பனர்கள் அல்லது ஒரு சிறுபான்மை சாதியாக இருக்கிறவர்கள் என்கிற கணக்கிலே நம்ம எப்பொழுதுமே அவர்களை பற்றி நம்ம வந்து விமர்சனத்தை முன்வைக்கிறோம். நம்ம வைக்கிற விமர்சனம் என்பது என்னன்னா, அவர்கள் எல்லா துறைகளிலும் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள்.
சமூகத்தையும் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள்.
ஒட்டுமொத்த தீர்மானிக்கிற சக்தியாக எல்லா அதிகார அமைப்பினுடைய உச்சியிலும் போய் அவர்கள் தான் உட்கார்ந்து கொள்கிறார்கள். முகலாயர்கள் இந்த மண்ணை 800 ஆண்டு காலம் ஆட்சி செய்த போது அங்கிருக்கக்கூடிய நிர்வாகத்தை வந்து பார்த்து கொள்ளக்கூடிய இடத்திலே பார்ப்பனர்கள் தான் இருந்தார்கள்.
சிவில் சொசைட்டி அவங்க கண்ட்ரோல்ல தான் இருந்தது.
திப்பு சுல்தான் என்கிற மாபெரும் விடுதலை போராட்ட வீரராக இருந்த அந்த திப்பு சுல்தானுக்கு எல்லாமாக இருந்தது யார் என்று சொன்னால் ஒரு பார்ப்பனர் தான் இருந்தாரு. அவர் தான் கடைசியில திப்பு சுல்தானை பிரிட்டிஷ்காரனுக்காக காட்டியும் கொடுக்கிறாரு. அப்ப திப்பு சுல்தானுடைய வரலாற்றுக்குள்ளேயே வந்து ஒரு பார்ப்பனர் தான் அங்க அமைச்சராக இருக்கிறார். பூர்ணையா என்றவருக்கு பேர். அவர் தான் அமைச்சராக இருக்கிறாரு. அவர் தான் வந்து இந்த படை வீழ்ந்து விடும் தெரிஞ்சவன அவரை காட்டி கொடுத்துட்டு அங்கே அந்த அதிகாரத்துக்கு போயிட்டாரு. அப்ப நம்ம வரலாறு நெடுகிலுமே அதே மாதிரி நீங்க பிரிட்டிஷ்காரர்கள் வந்து ஆட்சியில் இருந்த 200 ஆண்டு காலமும் வந்து யாராவது சுதந்திர போராட்டத்திற்கு இவர்கள் வந்தார்களான்னு பார்த்தா இவங்க எல்லாருமே வந்து நேரடியாக அவர்களுக்கு துபாஸ்காரர்களாக இருக்கிறதுல இருந்து நிர்வாகத்தில் இருக்கிறதுல இருந்து எல்லாமே அவர்கள் தான் செஞ்சாங்க. அது ஒன்றும் நமக்கு யாருக்குமே அவங்களே அதை மறுக்க முடியாது.
சமூகம் அந்த பக்கம் இருந்தது. ஒரு சில நபர்கள் போராட்டத்துக்கு வந்திருப்பாங்க.
ஆமா, தனிநபர்கள் உண்டு. அதனால பாரதியாரை குறித்து நம்ம விமர்சிக்க வேணும்னு அவர் விரும்புறாரு. ஏன்னா பாரதியாரையே இவங்க தாக்குவாங்க அப்படிங்கிறப்ப அது என்ன செய்யலாம்னா, பாத்தீங்களா இவங்க திராவிட இயக்கத்துக்காரங்களாம் ரொம்ப ஆபத்தானவங்க என்று சொல்வதற்கான ஒரு வாய்ப்பாக அதை மாற்றிக்கொள்ளலாம் அப்படின்னு ஒரு தந்திரமான ஒரு நடவடிக்கையை அவர் வந்து எடுக்கிறாரு.
இப்ப நீங்க பெரியார் வந்து என்ன செய்யறாருன்னா, எந்த குற்றச்சாட்டு அவர் மீது சொல்லப்பட்டாலும் அவர் நேரடியாக அவரே பொறுப்பேற்றுக் கொள்வார்.
யார் முன்னாடி போய் ஒளிய மாட்டார்.
அவர் போய் ஒழிய மாட்டார். அப்புறம் பெரியாரையும் பிரபாகரனையும் நேர்முரணாக வந்து நிறுத்துவது இருக்குவாருங்க. இதை விட ஒரு பெரிய வரலாற்று பிழை எதுவுமே இருக்க முடியாது. ஏன்னா பிரபாகரன் ஆயுத போராட்டத்தை முன்னெடுத்தவர். பெரியாருக்கு ஆயுத போராட்டத்துக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? அவருடைய தொடக்க காலம் வந்து காந்தியவாதி. அவர் கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணம் உடையவர் அவர். கோட்சே வந்து காந்தியை சுட்ட போது, அன்றைக்கு சமூக பதட்டம் அதிகரிக்கிற போது, அன்றைக்கு ஊடகங்கள் எல்லாம் வந்து பெரிய அளவில் இல்லாத காலத்துல வானொலியில வந்து உரையாற்றுகிறார் பெரியார். அப்ப கூட அவர் என்ன சொல்றாருன்னா, அக்ரஹாரத்தை கொளுத்துறதுக்கான அந்த தூண்டலை அவர் செய்யல. அவர் ரொம்ப அமைதிப்படுத்தி சொல்றாரு, கோட்சேவின் கையிலே இருக்கக்கூடிய துப்பாக்கி எப்படி ஒரு கருவியோ அதுபோல கோட்சேயும் ஒரு கருவிதான். அந்த கருத்தியலைத்தான் நாம் எதிர்க்க வேண்டும் அவர் சொல்றாரு. அப்ப தனிப்பட்ட வன்மம் என்பது வந்து பெரியாருக்கு கிடையாது. இப்ப இவர் seeman பேசுறாரே, தமிழர்களுக்கும் வந்து தெலுங்கர்களுக்கும் போர் நடக்கிறதுங்கிறாரு. இதெல்லாம் எந்த நூற்றாண்டுல இருக்கும்னு நமக்கு தெரியல. பாகுபலி படம் பார்க்கறது மாதிரியே இருக்கு வர வர சீமானுடைய பேச்சு கேட்கறது. கடந்த காலத்துக்கு அவருக்கு வந்து என்னன்னா, பேசுகிற போதே ஒரு காட்சி ஓடுது. ஒரு திரைப்பட இயக்குனரை நீங்க வந்து சினிமா எடுக்க விடாம தோற்கடிச்சு கொண்டு வந்து அரசியல் மேடையில கொண்டு வந்து விட்டதுனால அவர் அடிக்கிற கதை இருக்கு. மிகப்பெரிய அரிசி கப்பல், ஆமக்கறி, நான் தாண்டா ஆமக்கறி திண்டேன். ஈழ போராட்டத்துக்கும் ஆமக்கறிக்கு என்ன சம்பந்தம் இல்லை?
இல்ல, அதையும் சொல்லும்போது என்ன சொல்றாரு, ஒரு அரிசி கப்பலை கடத்தி கொண்டு வந்தாங்க புலிகள்னு சொல்றாரு. சிங்கள அரசும் அரிசி கப்பலை கடத்தினாங்கன்றாங்க. ஆனா புலிகள் தரப்புல சொன்னது இல்லைன்னா அவங்க சிக்கி கொண்டாங்க, நாங்க மீட்டு அவங்களை காப்பாத்தணும்னு அவங்க சொல்றாங்க. இப்ப கிட்டத்தட்ட புலிகளை வந்து காட்டி கொடுக்குற மாதிரி தானே இருக்குது இது.
இல்லைங்க, அவர் உச்சபட்சமா எவ்வளவு கற்பனைக்கு போறாருன்னா, மகாபாரத போர் நடக்கிற போது அந்த போர் வீரர்களுக்கு சமைச்சு போட்டதே நம்ம தமிழர்கள் தான்டா அப்படிங்கிறார் ஒரு கூட்டத்துல. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. மகாபாரத கதையே வந்து ஒரு கற்பனை கதைன்னு மூதறிஞர் ராஜாஜி போன்றவர்களே சொல்றாங்க. நம்ம சொல்றது இல்ல, ஆன்மீக நம்பிக்கை உடையவர்களே அது வந்து ஒரு காவிய சுவைக்காக எழுதப்பட்டதுதான் அப்படின்னு அவங்களே சொல்றாங்க. இவர் எங்க வரைக்கும் போறா அப்படின்னு. ஆனா ஒரு விஷயம் நீங்க கவனிக்கணும் எல்லா விஷயத்துலயுமே. நீங்க மகாபாரத போரா இருக்கலாம், ஈழ போராட்டமா இருக்கலாம், எந்த யுத்தமாவும் இருக்கலாம், அண்ணனுடைய அடிப்படையான ஒரு விஷயம் இருக்கு. சோறு விஷயத்துல அவர் எங்கேயுமே வந்து காம்ப்ரமைஸ் பண்றதே கிடையாது. கொள்கையில அவர் காம்ப்ரமைஸ் பண்ணுவார். ஏன்னா சோத்துக்கு ரொம்ப நாள் அலைஞ்சிருக்காப்ல, அது ஒரு காரணம், அது ஒரு காரணம்.
சொல்லுவாங்க, அது சொல்லுவாங்க, அது சொல்லுவாங்க.
அதனால எல்லாவற்றிலையுமே அவருடைய கற்பனை இல்லாம, டச்சிங் இல்லாம வந்து அவர் பேசுறதே கிடையாது. அதனால அவருக்கு வந்து இப்ப என்னன்னா, வாயை வாடகைக்கு விடுறது அப்படிங்கிற ஒரு இடத்துல இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னாரு. நியாயமா வந்து அவர் பார்ப்பனர்களை ஆதரிக்கிறதுல ஒரு ஒரு கரெக்டான லாஜிக் பாயிண்ட் ஒன்று இருக்கு. ஏன்னா ஜெயலலிதா அம்மையாருடைய காசுல தான் அவர் வந்து பிரச்சார பயணத்தை வந்து அவர் தொடங்கினார்.
தொடங்கினார்.
இலை எங்கேயாவது மலருமா? இலை வளரும், மலராது.
வளராது.
முட்டுதான் மலரும், இலை எங்கேயுமே மலராது. ஆனா இவர் என்ன சொன்னார்னா, ஒரு ரைமிங்கா பேசுவார் எப்பவுமே, இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னாரு. இதுக்கு அதுக்கு சம்பந்தம் இருக்கா? அதிமுக தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வருவதற்கும் இலங்கையிலே வந்து ஈழம் அமைவதற்கும் ஏதாவது வந்து லாஜிக்கா தொடர்பு இருக்கா?
எதுவுமே இருக்காது. அவர் பேசுற எதுக்குமே எந்த பொருத்தம் இருக்கு. மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கு முடிச்சு போறோமாங்கல்ல, அதைத்தான் அவர் நிகழ்த்திக்கிட்டே இருக்கிறார். அப்ப அவர் என்ன செய்யறாருன்னா, தொடர்ச்சியாக வந்து என்ன செய்யறாருன்னா, அவருடைய நோக்கம் வந்து என்னன்னா, ஈரோடு இடைத்தேர்தலில் ஓட்டு வாங்குறதோ, ஜனநாயகத்துல அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிப்பதோ எதுவுமே கிடையாது.
இல்ல, ரவீந்திரன் துரைசாமி என்ன சொல்றாரு, இந்த பிரச்சாரத்தின் மூலமாக பிஜேபி ஆதரவு ஓட்டுகள் உங்களுக்கு வரும், brahmins ஓட்டுகள் வரும், brahmin இன்ஃபுளுசர் வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்க, இதுல ஒரு குரோத் காட்டிட்டாருன்னா 2026 கான்பிடண்டா அவரால் நிக்க முடியும்.
தமிழ்நாடு பாஜகவிற்கு தலைவராகக்கூடிய வாய்ப்பு வந்து seeman உக்கு இருக்கு. எப்படி வந்து சரத்குமார் நள்ளிரவிலே வந்து திடீரென்று வந்து அவருக்கு கண் விழித்த போது அவருக்கு தோன்றியதோ, எப்படி வந்து அவர் கமலாலயத்திலே கொண்டு தன்னுடைய கட்சியை, சமத்துவ மக்கள் கட்சியை கொண்டு அங்கே கரைத்து விட்டாரோ, அந்த இடத்திற்கு seeman ஐ வந்து கொஞ்சம் கொஞ்சமா தயாரிக்கிறாங்க. அவரை பொறுத்தவரையில என்னன்னா, செட்டில்மெண்ட் நடந்தா சரிதாங்கிற இடத்துல தான் அவர் இருக்காரு. அவருக்கு எந்த கொள்கையோ கோட்பாடோ, அவருக்கு மேடையில அண்ணா அப்ப என்ன தோணுதோ அதுதான் கொள்கை. இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க அவருக்கு ஏதோ கொள்கை இருக்கு, கோட்பாடு இருக்கு. ஏன்னா அவருடைய கொள்கை ஆவணங்கள் எல்லாவற்றையுமே எழுதிட்டு ரொம்ப வந்து சிறப்பான இதில் நம்ம பண்ணிட்டோம், இதன்படிதான் நம்ம நடக்க போறோம் அப்படின்னு சொன்னப்ப அது தூக்கி குப்பையில போடு, நான் சொல்றதுதான் கொள்கை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். அதுக்கு வந்து ஐயநாதன் போன்ற பல பேர் சாட்சியா இருக்கிறாங்க. அதனால அவருடைய நோக்கம் வந்து என்னன்னா, ஒரு இளைஞர்களை மூளைச்சலவை செய்து அவர்களை வந்து தன் பக்கம் ஈர்ப்பதன் வழியாக திராவிட இயக்கத்தை வந்து சிதறடிக்கணுங்கிறதுக்காக அவருக்கு கொடுக்கக்கூடிய அஜெண்டா வந்து அதுதான்.
ஒரு கூலிப்படையா தான் வேலை செய்யறாரா?
அதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்? டிடிவி தினகரன் கேட்கிறாருங்க, வேற யாரும் கேட்டா பரவாயில்ல. ஏன்னா கெஸ்டா போறேன் ஒருத்தன் ஈழத்துக்கு, அவருக்கு போய் வந்து துப்பாக்கி பயிற்சி முதல்ல கொடுப்பாங்களா? அப்படியே கொடுத்தாலும் யோசிச்சு பாருங்க, அப்படியே கொடுத்தாலும் அந்த இயக்கத்தின் தலைவரே வந்து ஒரு பயிற்சி கொடுப்பாரா? போலீஸ் ட்ரைனிங் மாதிரியே சொல்றாங்களே.
போலீஸ் ட்ரைனிங்களோட ஒரு டிஜிபி வந்து ட்ரைனிங் கொடுக்க மாட்டார்ல,
டிஜிபி கொடுக்க மாட்டாரு எங்கேயுமே. ஏன்னா கொஞ்சம் கதை அடிக்கிறது ஓகே, கொஞ்சம் பார்த்து பேசுங்கடா. யாரு பாஜக கூட்டணியில இருக்கிற டிடிவி தினகரன், இதான் ரொம்ப முக்கியமான அவரே சொல்றாரு.
அண்டர்லைன்
அப்ப அவங்களாலே தாங்க முடியல. இப்ப என்னன்னா திகில் அடிச்சு போய் அண்ணாமலை திகில் அடிச்சு போயிருக்காப்புல. நம்ம அடிச்ச கதையெல்லாம் ஒண்ணுமே இல்லடா. எச் ராஜாவுக்கு அதிர்ச்சி. ஏன்னா எச் ராஜா வந்து பேரறிஞர்னு சொன்னோன்னா மனம் இதாயிட்டாப்ல, குளிரலைங்க, அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு.
நான் குளிந்துருச்சு.
காரைக்குடிக்காரங்க கடும் கோபத்துல இருக்காங்க. ஏண்டா யாரை பார்த்து என்ன பேசிட்டு இருக்க நீனு அப்படிங்கிற அளவு கோபமா இருக்கிறாங்க. கட்சிக்காரனாலே அதை தாங்க முடியல. அதை விதவிதமா கதை சொல்றாப்ல.
seeman ஐ கொள்கை ரீதியாக விமர்சிப்பது, அம்பலப்படுத்துவது, இதெல்லாம் ஒரு பக்கம். அவரை தனிநபரை அட்டாக் பண்றதுங்கிறது ஒரு போதில். அவர் வந்து குடியாரு, எப்பவுமே குடிச்சிட்டே இருப்பார், குடிச்சிட்டு தான் வந்து மேடையில பேசுவார். சிபி சந்தர் போன்றவரெல்லாம் சேலஞ்ச் பண்றாங்க, நீ குடிக்காம யாருன்னு ஒரு மேடையை சொல்லு பாக்க அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ஒண்ணு பண்றதும் அவருடைய ஒழுக்கத்தை வந்து பேசுறதும், இப்போ பிரபாகரனுடைய அண்ணன் மகன் கூட சொல்றாரு, தனிநபர் ஒழுக்கம் இல்லாதவர் நம்பி எப்படி வந்து கொடுப்பாங்க அப்படின்னு. ஒரு ஒழுக்கத்தை வந்து இது பண்றதுங்கிறது நியாயமா?
அது வந்து என்னன்னா சரக்கு வாங்கி கொடுத்தவங்களோட சங்கடம்.
சரி,
நீங்க அதை புரிஞ்சுக்கணும், யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும். ஏன்னா 22,000 ரூபாய்க்கு வந்து ஃபாரின் சரக்கு நான் தான் தினசரி வாங்கி கொடுத்தேன்னு ஒரு முக்கியமான நண்பர் எனக்கு சொன்னார்.
ஆமா,
அந்த சரக்கு தான் அவர் அடிப்பாரு. இப்ப அது விலை வந்து 32,000 ஆயிடுச்சு. அதையெல்லாம் சப்ளை பண்ணவன் என்ன பண்ணுவான்? நான் என்ன சொல்றேன்னா, திராவிடர், அதாவது தந்தை பெரியார் திராவிடர் கழகம், கோவை ராமகிருஷ்ணன் போன்றவர்கள்லாம் ஈழ போராட்டத்துக்கு ஆயுதம் வந்து வெப்பன் சப்ளை பண்ணியிருக்காங்க. இவர் ஈழ வாங்கி தரோம்னு சொல்லி இவருக்கு சரக்கை சப்ளை பண்ணியிருக்காங்க. எப்படி வித்தியாசம் பாருங்க. சரக்கு சப்ளை பண்ணவங்களுக்கும் மதுபானங்களை வந்து இவருக்கு வாங்கி கொடுத்தவங்களுக்கும் ஈழ போராட்டத்தில் ஆயுதங்களை கொடுத்தவங்களுக்குமான போராட்டமா மாத்திட்டாப்ல. இப்ப சரக்கு வெளில போகுதா இல்ல எது வெளில போகுது? இதுதான் இங்க பிரச்சனை.
சரக்கின் பிரதிநிதி தான் அவரா?
அதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு? அவரே சொன்னாரே, திருவள்ளுவர்னு ஒரு பைத்தியக்கார பைய அப்படிம்பாரு இடையில.
நம்ம கல்லூர் நாமை கொடுத்துருது
கல்லூர் அவர் தன்னை மாதிரியே எல்லாரையும் கருதுறதுன்னு இருக்காங்க. திருவள்ளுவர் ஒரு பைத்தியக்கார பைய. இது வரைக்கும் எந்த தமிழ் அறிஞர்களாவது தமிழ் உணர்வாளர்களாவது தமிழ் தேசியம் பேசுறவங்க யாராவது திருவள்ளுவர் ஒரு பைத்தியக்கார பைய சொல்லி கேட்டீங்களா?
இல்ல.
எல்லாரையுமே அவர் விமர்சிக்கிற போக்குன்னு இருக்கு பாருங்க. ஆனா seeman வந்து இன்னைக்கு வந்து ஒரு தமிழ்நாட்டின் நிரந்தர என்டர்டைன்மெண்ட் தான். ஆமா, விஜயலட்சுமி வாக்குமூலம் கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்கன்னா, விஜயலட்சுமியோட இருக்கும்போது பிரபாகரனை பத்தி வந்து சில போன் கால்லாம் வரும்போது தேவையில்லாம இந்த குண்டனை பத்தி என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க பிரபாகரனை.
குண்டாமவன் அப்படின்னு.
ஆமாங்க, அது ஒரு வேற ஒரு சவுண்டுக்கு வேற ஒரு கெட்ட வார்த்தையை குறிப்பதற்கான வார்த்தை அது. அதை நாகரிகமா அப்படி கொஞ்சம் ஒரு எழுத்தை வந்து புரட்டி போட்டு சொல்றதாங்க. அதனால அவருடைய நாகரிகம், அவருடைய பண்பாடு. ஆனா எனக்கு அவருடைய தன்னம்பிக்கை மேல எனக்கு வியப்பா இருக்கு. எப்படின்னா, ஒரு மிகப்பெரிய விடுதலை போராட்டங்களை நிகழ்த்தியவர்களை பற்றி விமர்சிக்கிறார். இப்ப அரசியல் விடுதலையிலிருந்து சமூக விடுதலையில தந்தை பெரியாரின் வரலாற்றை புறக்கணித்து விட்டு, தமிழ்நாடு இல்ல கேரளாவில் இப்ப பினராயி விஜயன் வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல வந்து இப்ப ஒரு நூற்றாண்டை கொண்டாடினாங்க. அப்ப அவர் வந்து மாநிலங்கள் கடந்து கொண்டாடப்படுகிறார். பெரியார் வந்து ஒரு உலக தலைவரா இருக்கிறார். ஏன்னா அவருக்கு இருக்கக்கூடிய சிறப்பு என்னன்னா, சராசரியா எல்லாருமே இப்ப சாமியார் பயல்கள்லாம் இருக்கான், இந்த உலகே மாயம், எல்லாமே மாயம் சொல்றான், வாழ்வே மாயம் சொல்லுவான்.
வாழ்வே மாயம்,
சொல்லிட்டு அவன் என்ன பண்றான்னா, அத்தனைக்கும் ஆசைப்படு அப்படின்னு வசூல் வேட்டை நடத்தினான். கார்பரேட் சாமியார்களை 1000 கோடி 2000 கோடி சுத்தி சேர்த்து வச்சிருக்கான். அப்ப இந்த உலகத்தை மாயம்னு சொன்னவன், துறவு வாழ்க்கையை பேசக்கூடிய இடத்துல இருக்கிறவன் பல கோடி சொத்துக்களை சேர்த்து வச்சிருக்கான். ஆனா இதையெல்லாம் ஏற்காதவர் பெரியாரு. ஆனா தன் வாழ்நாள்ல தன்னுடைய பூர்வீக சொத்துல இருந்து தன்னுடைய சம்பாத்தியத்துல இருந்த எல்லா சொத்துக்களையுமே பகுத்தறிவு பிரச்சாரத்துக்கு ட்ரஸ்ட்டுக்கு அவர் எழுதி வச்சிருக்கிறாரு. இப்ப யாரு துறவி?
பெரியார் தான்.
பெரியார் தான் துறவி. அப்ப மக்கள் என்ன பார்ப்பான்னா, உங்களுடைய செயலை தான் பார்ப்பான். நீங்க மேடையில என்ன பேசுறீங்க அது வந்து கணக்குல வராது. உங்களுடைய செயல் தான் உங்களுக்கான அளவுகோல்.
பிராமணர்கள் அப்பாவிகள், பாவப்பட்டவர்கள், எளியவர்கள், அவன் சண்டைக்கு வர மாட்டான்னு தெரிஞ்சுக்கிட்டு சண்டைக்கு போறாங்க திராவிட இயக்கம். இந்த லாஜிக், இந்த ஆர்கியூமெண்ட் எப்படி பாருங்க?
ஒரு குடம் பால்ல ஒரு துளி விஷம் கலந்த முன்னாடி அதை பாலா பயன்படுத்துறதா இல்லை வந்து அதை விஷமா வந்து கருதுறதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. சமூகத்திற்குள்ள அவர்கள் என்ன செய்தாங்க, எல்லா சமூகங்களுக்கும் கல்வி வர விடாமல் குருகுலத்திலே வந்து கல்வியை பூட்டி வைத்தார்கள். இப்பொழுதும் கூட கர்நாடக சங்கீதம் என்பது அந்த எல்லையை தாண்டாம வச்சிருக்கிறாங்க. பல எதிர்குரல்களும் கூட இப்பொழுது கேட்கிறது. அவர்களிடத்திலே கூட அந்த எதிர்குரல் வருகிறது. டி.எம். கிருஷ்ணா போன்றவர்கள் பேசுறாங்க.
அப்ப குருகுலத்துக்குள்ளே கல்வியை அவர்கள் பூட்டி வைத்தார்கள். அரசு அதிகாரம் எல்லாவற்றிலேயும் அவர்கள் மட்டுமே இருந்தார்கள். நம்மளுடைய முன்னோர்களா இருந்தவன், பிற்படுத்தப்பட்டவனா இருந்தவன், ஒடுக்கப்பட்டவனா இருந்தவன், ஜமீன்தாரா இருந்திருக்கான், நிலக்கலாரா இருந்திருக்கான், எல்லாமா இருந்திருக்கான். ஆனா கல்வியற்றவனாக இருந்திருக்கான், கையெழுத்து போட தெரியாதவனா இருந்திருக்கான். நீங்க பெரிய தென்னந்தோப்பு அதெல்லாம் நிறைய வச்சிருப்பாரு. அவர் வந்து பாருன்னா கணக்கு பிள்ளைன்னு ஒரு ஆள் வச்சிருப்பாரு. அதுக்கு என்ன அர்த்தம்னா அவருக்கு இதெல்லாம் தெரியாது, எழுத படிக்க தெரியாங்கிறதுதான் அர்த்தம்.
பார்ப்பனர்கள் தான் இருப்பாங்க.
அப்ப நம்மளுடைய காலங்காலமாக நம்மளுடைய கல்வியை பறித்தவர்கள், குழந்தை திருமணத்தை வந்து ஆதரித்தவர்கள், தேவதாசி முறையை வந்து ஆதரித்தவர்கள். இங்க தேவனுக்கு அடியார்கள், கடவுளுக்கு வந்து பணி செய்வதற்காக போன பெண்கள் தான் தேவ அடியார்கள், தேவனுக்கு அடியார்கள், கடவுளுக்கு பணி செய்ய போன பெண்கள். இன்றைக்கு அது ஏன் கெட்ட வார்த்தையா மாறுச்சு? இப்ப கிறிஸ்தவத்துல வந்து பல பெண்கள் வந்து கடவுள் பணிக்காக தங்களை அர்ப்பணிக்கிறார்கள்.
ஆமா,
அவர் யாரையாவது அவர்களை கொச்சையாக பார்க்கிறோமா?
சிஸ்டர்னு தான் சொல்றோம்.
சொல்றோம் இல்லையா? அருட்சகோதரிகள் தான் நம்ம சொல்றோம். ஏன் வந்து தேவனுக்கு அடியார்களாக இருந்தவர்களை வந்து இன்னைக்கு ஒரு ஆட்டோக்காரன் நம்ம குறுக்க போயிட்டானா அவன் என்ன வார்த்தை சொல்றான்? டே தேவனா பயிலே அப்படின்னு சொல்லிட்டு போறானா இல்லையா? இந்த வார்த்தையை உருவாக்குவதற்கு காரணமாக இருந்தது எது அப்படின்னு பார்த்தா, இந்த கடவுளுக்கு பணி செய்த பெண்களை வந்து பாலியல் ரீதியாக சுரண்டிய அர்ச்சகர்கள், இந்த ஓதுவார்கள் அல்லது இந்த பிராமணர்கள், இவங்க தான் அதை செஞ்சாங்க. அப்ப அதுல இருந்து பிறந்த குழந்தைகள் முறைகேடாக இருக்கக்கூடிய சூழல்கள், அதுல இருந்துதான் இந்த வார்த்தையை பிறக்கிறது. அப்ப குழந்தை திருமணத்துல இருந்து தேவதாசி முறையில இருந்து உடன்கட்டை ஏறும் வழக்கம் எவ்வளவு பெரிய கொடுமை அது. பெண்ணு எரியிற சிதையில கொண்டு போய் கணவன் வந்து இறந்து போயிட்டான், வயசான ஏதோ ஒரு நோயில இறந்து போயிட்டான்னா இளம் பெண்ணை கொண்டு வந்து அந்த எரியிற சிதையில கொண்டு போய் தீயில போட்டுட்டா அவ சொர்க்கத்துக்கு போயிடுவான்னு சொன்னவங்க தானே அவங்க. இதையெல்லாம் கடவுளின் பெயரால் செய்தவர்கள் யார் அப்படிங்கிற கேள்விக்கு வரலாற்றில இருக்கக்கூடிய விடை தான் ஆரியம். அதுல கூட பெரியார் என்ன செய்யறாருன்னா, தனிப்பட்ட வன்மத்தை அவர் வளர்க்கல. அவர் சொல்றாரு, பிராமணர்களோடு நாம் அன்பு பாராட்டுவதற்கு, சகோதரத்துவமாய் இருப்பதற்கு தடையாக அவர்களின் ஆதிக்கம் இருக்கிறது. அந்த ஆதிக்கத்தை அவர்கள் கைவிட்டு விட்டால் அவர்களோடு நாமும் சேர்ந்து பயணிப்பதெல்லாம் நமக்கு எந்த மனத்தடையும் இல்லைங்கிறாங்க.
பார்ப்பன தோழர்களேன்னு ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார்.
இருக்காரு. இன்றைக்கும் வந்து அந்த சமூகத்துல அறிவுடையவர்கள், seeman மாதிரி சரக்கடிச்சுட்டு வந்து குப்புற கிடக்காம புத்தகங்கள்லாம் படிக்கக்கூடிய வரலாற்று அறிவுடையவர்கள்லாம் என்ன சொல்றான்னா, பெரியார் சொல்றது சரிதாங்கிறான். இல்லாட்டா எதுக்கு டிஎம் கிருஷ்ணா வந்து அதை பேசுறாரு? பெரியாரை குறித்து அவர் எதுக்குங்க பாடன? இங்க போய் நீ போய் சங்கி வேலை பாக்குற, நீ சங்கியா, நீ சங்கிக்கான ஆளா?
ரொம்ப வித்தியாசமா இருக்குது இல்லையா?
ஆமாங்க, ஓவர்.
அங்க இருந்து ஒருத்தர் வந்து பெரியார பாடுறாரு.
ஆமாங்க, அவன் அறிவுடையவன் அவன் செய்யறான். நம்ம ஆள் எப்படின்னா கூலிப்பட கொலகார மாதிரி. யாரு இது வந்து இன்னைக்கு வந்து பெய்டோ அதுக்காக பேசுற ஒரு ஆள். ஏன்னா நீங்க ஒரு விஷயம் பார்க்கணும், பேரறிவாளன் வழக்குக்கு வாதாடுன ராம் ஜெத்மலானி அவர் தான் பிரேமானந்தா வழக்குக்கும் வழக்கறிஞர். அவருக்கு அது தொழில். சீமானுக்கும் அதே தான்.
seeman Periyar குறித்து பேசணும். அன்னைக்கு வந்து சினிமாவில் வாய்ப்பு இல்லாத நேரத்துல வந்து அவருக்கான வசதி வாய்ப்புகளை வந்து அன்னைக்கு ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அதையும் சேர்த்து சொல்லணும்ல, நம்ம தோழர்கள்லாம் சேர்ந்து தான் அவரை வந்து பாதுகாத்து இருக்கிறாங்க. அதனால அன்னைக்கு அதை பேசினாரு. இன்னைக்கு அவர் கோடீஸ்வரனா இருக்கிறாரு, 200 கோடி சொத்து சேர்த்து இருக்கிறாரு, அவர் வீட்டுக்கு 17 வேலைக்காரங்க இருக்காங்க, சொகுசு கார்ல பயணிக்கிறாரு, அமைச்சர் மகளை திருமணம் செஞ்சிருக்கிறாரு. இந்த லைஃப் ஸ்டைலுக்கு வந்து ஒரு பார்ப்பனர் ஆதரிச்சா தானே அந்த அந்த வர்க்க ரீதியா அவருக்கு சரியா வரும். நம்மளோட இருக்கும் போது, நம்மளோட தெருவுல நின்று கை ஓர்த்து நிற்கும் போது வந்து ஈழ போராட்டத்துக்கு வந்து அமீர் மாதிரி ஆளுங்க தேவைப்பட்டுச்சு. அன்னைக்கு அவர் வந்து சாதாரண ஆளு. நம்ம இவங்களோட போய் நம்ம கொள்கை பேசி பரதேசியா தெரிய முடியுமா? அவர் கோடீஸ்வரனா இருக்கிறாரு.
பார்ப்பனர்கள் வந்து ஒரு அதிகாரத்துல இருக்கக்கூடிய ஒரு சமூகம், உயர்மட்டத்தில் இந்திய அரசியல்ல அதிகாரத்துல இருக்கிற யார் ஆட்சிக்கு வந்தாலும் அவர்கள் தான் அதிகாரம் செலுத்தக்கூடியவர்களா இருக்கிறாங்க. அவர்களோடு ஒரு நல்ல லாபி வைத்திருந்தால் ஈழ பிரச்சனைங்கிறது இவ்வளவு சிக்கலா இருக்காது. தேவையில்லாம திராவிட இயக்கம் வந்து பார்ப்பனர்கள் பகைத்து கொண்டதுனாலதான் அங்க ஈழ பிரச்சனையை வந்து அங்க பார்ப்பன அதிகாரிகள் வந்து தவறாக கையாண்டுட்டாங்க. ஸோ அவங்களோட இணக்கமா போறதுங்கிறது தான் தமிழ் தேசியத்தின்
இது யாருக்கு சொல்றாரு? பிரபாகரன் சொல்றாரா?
இல்ல பொதுவா அப்படி ஒரு கருத்தை சொல்றாங்க,
இல்ல, அது ஈழ அரசியலை தவற விட்டவர்களுக்கு தானே சொல்றாரு.
அவர்களும் சொல்றாங்க, இப்ப பெரியார் இயக்கங்களும் சொல்றாங்க, புத்திமதி சொல்றாங்க.
இல்ல, அப்ப அடுத்த இலக்கு என்னன்னா, பெரியார சோழியை முடிச்சாச்சு, பிரபாகரனாலதான் ஈழ தமிழ் தேசியம் வந்து அமையாம போச்சுங்கிற அடுத்த கட்டத்துக்கு போறாருல. அப்ப பார்ப்பனர்கள் வந்து பிரபாகரன் ஏற்றுக்கொள்வார்களா? ஈழ அரசியலை வந்து இல்ல யாராவது ஒப்புக்கொள்வார்களா? எச் ராஜா ஒப்புக்கொள்வாரா? இல கணேசன் ஒப்புக்கொள்வாரா? பாஜக வந்து ஈழம் அமைவதை ஏற்றுக்கொள்ளுமா? சரி, அப்ப நம்ம தான் தெருவுல இறங்கி தேவையில்லாம போராடி இருக்கிறோம், அவங்க நினைச்சாங்கன்னா அதை செஞ்சு கொடுத்துருப்பாங்க என்று சொல்லக்கூடிய ஒரு சொகுசான இடத்துக்கு வந்துட்டார். இவ்வளவு நாளா வந்து பிரபாகரன் வந்து போராடியது தவறு என்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்தாரா? அதுக்கு அர்த்தம் என்ன? பார்ப்பன லாபியிலே இது நடந்திருக்கும் அப்படின்னா இந்த போராட்டம் வந்து தவறானதுன்னு அர்த்தம்.
இல்ல
இவ்வளவு நாளா நடந்த போராட்டம்
மேடைகள்ல பேசுறதுல நம்மளோட தனிப்பட்ட முறையில பேசும்போது அப்படி அதை சொல்றாங்க.
எங்க ரெண்டும் ஒண்ணுதாங்க. சரக்கடிச்ச முன்னாடி அவர் மேடையில் அதை பேசிடுவாருங்க திரும்ப. நீங்க அவருக்கு தனி உரையாடலும் வேற, அந்த உரையாடல் வேறன்னு நீங்க நினைச்சிட்டீங்களா? அந்த உரையாடலை அவர் கொஞ்ச நாள்ல சொல்லிடுவாரு. இப்ப எப்படி வந்து சொல்றாரு, கொஞ்சம் ஒன்னொன்னா சொல்ல ஆரம்பிச்சிட்டார்ல, அடுத்தவர் சொல்லிடுவாரு. இந்த நாடு நாசமா போனதுக்கு, தமிழ் தேசியம் அமையாம போனதுக்கு, ஈழ போர்ல இறுதி யுத்தத்துல தோத்ததுக்கு பிரபாகரன் தான் காரணம்னு சொல்றாரா இல்லையான்னு மட்டும் நீங்க பாருங்க. இந்த வீடியோவை நீங்க பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க, பாக்குறவங்க கண்டிப்பா வந்து அவர் சொல்லத்தாங்க போறாரு.
சொன்ன உடனே பாடி எடுத்துடலாம். சரி.
பார்ப்பன லாபிக்குள்ள போன பின்னாடி அடுத்தது அதுதான். அதனால பெரியாரையும் பிரபாகரனையும் தன் மேடைகள்ல வந்து இரண்டு பக்கமும் வச்சுக்கிட்டு தான் அவர் தொடங்கினாரு.
ஈரோடு இடைத்தேர்தலுங்கிறது அவருக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு இன்னைக்கு திமுகவுக்கு விழாத எதிராக இருக்கக்கூடிய ஓட்டுகள் இவருக்கு தான் வரப்போகுது. இதை காட்டி அவர் வந்து தன்னை வந்து பலப்படுத்திக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் சொல்றாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
அவர் என்றைக்காவது தேர்தல் அரசியலை ஜனநாயக வாய்ப்பாக அவர் கருதி இருக்கிறாரா?
இதை பேசுறாரு அன்னைக்கு ஃபுல்லா பெரியாரு.
நான் கேட்கறது என்னன்னா, அவர் ஒரு ஜனநாயகவாதியாக இருந்தா தமிழ் தேசிய உணர்வாளர்களினுடைய கூட்டமைப்பை தானே கடந்த காலங்களில் எல்லா போராட்டங்களையும் முன்னெடுத்தாங்க.
அவருடைய வந்து நாம் தமிழர் கட்சி கூட்டத்துல தமிழ் தேசிய உணர்வாளர்களை அவர் ஒருங்கிணைக்கிற வேலையை எங்கேயாவது செஞ்சிருக்கிறாரா? பண்ருட்டி வேல்முருகன் மாதிரியோ, திருமுருகன் காந்தி மாதிரியோ, தோழர் தியாகு மாதிரியோ எவ்வளவோ பேரு தமிழ் தேசியம் பேசக்கூடிய உணர்வாளர்கள் பல பேர் இருக்காங்க. மணியரசன்னு சொல்லி ஒரு கடைசியா அந்த கேரளாவுக்கு போற அடிமாடு மாதிரி ஒண்ணு முடிஞ்சு போன கதையை வச்சிருக்காரு, கூட வச்சிருப்பாரு. அதுக்கு வந்து அது வந்து இனி இந்த மாடு வந்து வேலைக்கு ஆகாது, விவசாயத்துக்கு ஆகாது, உழவுக்கு ஆகாது, இனி வந்து பால் கறக்க முடியாது, இந்த மாட்டை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, இதை வந்து கேரளாவுக்கு ஏத்திரலாம் அந்த அடிமாடை அப்படிங்கிற இடத்துக்கு வந்த ஒரே ஒரு அடிமாடு மணியரசன். மணியரசன் பேசுறதுக்கு அது கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து ஒரு ஆள் வந்து படிப்படியா இறங்கி தமிழ் தேசியம் பேசி, அப்புறம் இந்து தேசியம் பேசி, ஜாதியவாதம் பேசி, அப்படியே அதாவது புழு வந்து கொஞ்சம் கொஞ்சமா வண்ணத்து பூச்சியானதை பார்த்துருக்கோம். மறுபடியும் புழுவாகிறத நம்ம இப்பதான் பாக்குறோம் முதல் முறை அரசியல். அது ஒரு குறுகலான புழுவா மாறிடுச்சு. அந்த புழுவை தவிர்த்துட்டு இத்து போனவங்க ரெண்டு பேர் இருக்காங்க, இந்த ஐயா கலைவன் அந்த மாதிரிலாம் சொல்ல கொஞ்சம் பேர் இருக்காங்க. இந்த மாதிரி ஆளுகளை கழிச்சிட்டு யாரையாவது நீங்க அமைப்பு சார்ந்து இயக்கம் சார்ந்து ஒருங்கிணைத்திருக்கிறீர்களா? ஒரு கருத்தின் கீழ். இப்ப மதச்சார்பற்ற அணின்னு ஒண்ணு இருக்கு, பாஜக என்கிற மதவெறி அமைப்பு இருக்கு, காங்கிரஸுக்கு வந்து இந்தியா முழுக்க அமைப்பு இருக்குல்ல, காங்கிரஸ் ஏன் தனித்து போட்டின்னு சொல்ல மாட்டேங்கிறான்? எதுக்கு திமுகவோட எல்லா மாநில கட்சிகளோடையும் இந்தியா கூட்டணி என்று ஒரு ஒருங்கிணைக்கிறாங்கன்னா, ஒரு கருத்தின் கீழே அந்த கருத்தை வலிமைப்படுத்துவதற்கு எல்லாருடைய கைகளும் தேவை, அந்த இடத்துல அனைவருடைய உழைப்பும் தேவை அப்படிங்கிறது தான் அவங்க அதை செய்யறாங்க. இதுதானே ஜனநாயக பணி. அப்ப நீங்க உண்மையிலேயே தமிழ் தேசியத்தை நோக்கி உங்களுடைய பயணம் இருந்திருக்கும் என்றால் எல்லாரையும் ஒருங்கிணைக்கிற பணியை நீங்க செஞ்சிருக்கணும்ல. அதுக்கு பதிலாக இந்திய தேசியம்தான் தமிழ் தேசியத்துக்கு எதிரி, இந்திய தேசியம் முழுக்க முழுக்க பார்ப்பன லாபிக்குள்ளதான் இருக்கிறது, உண்மையான எதிரியை வந்து காட்டி கொடுக்க கூடாது என்பதற்காக ஈழ அரசியல் பேசியதற்காக பிரபாகரனை ஆதரித்ததுக்காக 2 முறை ஆட்சியை இழந்த திமுக, ராஜீவ்காந்தி படுகொலைக்கு வந்து அந்த கொலை பழியையே ஒட்டுமொத்தமாக வந்து அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்த வாழப்பாடி ராமமூர்த்தி இவங்க தான் காரணம், திமுக தான் காரணம் சொல்லிட்டாரு. டோட்டலா வாஷ் அவுட். கலைஞர் ஒருவரை தவிர அனைவருமே தோற்று போனாங்க. அப்ப அவங்க ஆட்சி கலைக்கப்பட்டிருக்கிறது ஏற்கனவே ஈழ அரசியலுக்காக, ஆட்சி அதிகாரத்தை அவங்க இழந்தும் இருக்காங்க, கொலை பழியை சுமந்து இருக்கிறாங்க. அவங்க தான் ஜூலை போராட்டம்லாம் நடந்த போது ஒரு பெரிய உணர்வாளர்களை திரட்டி இருக்கிறாங்க. அப்ப திராவிட இயக்கம் தான் அவர்களை வந்து பிரபாகரன் 80களின் காலகட்டங்களில் இங்கே வந்தபோது புலவர் புலமை பித்தன் போன்றவர்கள்லாம் எம்ஜிஆர் இடத்திலே பேசி அவருக்கான நிதி ஆதாரங்களை திரட்டி கொடுத்தாங்க, ஆயுத பயிற்சிகளை கொடுத்தாங்க. எல்லாத்தையும் உருவாக்கி விட்டது எல்லாமே திராவிட இயக்கம். அதுக்கு நேர் எதிரான நிலைப்பாட்டை வந்து அவர் பேசுறாருல. அப்ப அவர் என்ன செய்யறாருன்னா ஒரு சகோதர யுத்தத்தை அவர் வந்து தொடுக்கிறார். இந்திய தேசியம் தான் வந்து நமக்கு எதிரின்னு சொல்றதுக்கு அவருக்கு தைரியம் இல்லை.
தைரியம் இல்லையா, விருப்பம் இல்லையா?
தைரியம் இல்லை, அவர் அடிப்படையில கோழை.
கோழை.
கூட இருந்து பழகினவர் இல்லை, எனக்கு தெரியாதா அவர் எவ்வளவு பெரிய தொடர் நடிகன்னு.
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க?
அவன் ஐயா ஒண்ணுமே கிடையாது.
அவ்வளவு வீரமா பேசுறாரு.
சீமானை விட ஒரு ஆகச்சிறந்த கோழை யாருமே பார்க்க முடியாது.
ஏன்னா சில பேர் தைரியமா பேசுறாரு, சத்தமா பேசுறாருன்னு சொல்லுவாங்க. நீங்க தனியா வந்து ஒத்தையடி பாதை சுடுகாட்டு பாதையில நள்ளிரவுல கடக்க வேண்டிய நேரத்துல, சைக்கிள்ல லைட் இல்லாத நேரத்துல சில பேர் பாட்டு பாடிக்கிட்டே போவான். அவன் சத்தத்தை கேட்டு அந்த சத்தத்துல அவனே தைரியப்படுத்திக்கிறதுக்காக அவன் பாட்டு பாடுறான். அவன் சங்கீதத்தை வளர்க்கறதுக்கோ எதுக்கோ பாடல அவன். அது மாதிரிதான் seeman தன் மீதான அச்சத்தின் காரணமாக அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கு. அது இப்போ சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸா கன்வெர்ட் ஆகும்போது தான் இந்த சவுண்டு இரண்டாம் கட்ட தலைவர்களே உருவாக விடாம பாத்துக்கிறாருங்க. காளியம்மாளை பார்த்து பயப்படுறாரு. அவர் எவ்வளவு பெரிய ஆளுமையா இருப்பார் பாருங்க. கட்சியினுடைய தலைமை கழக பேச்சாளர் இப்ப சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை பார்த்து திமுக பயப்படுமா? வைகை செல்வனை பார்த்து எடப்பாடி பழனிசாமி பயப்படுவாரா? நல்ல பேச்சாற்றல் மிக்கவரா இருக்காரு ஏடிஎம்கே, பயப்படுவாங்களா? இல்ல இல்ல. அப்ப எந்த கட்சியுமே பயப்படாது. இவர் பயப்படுறாரு பாருங்க, காளியம்மாளை பார்த்து பயப்படுறாப்புல, யார் எல்லாரையும் பார்த்து பயப்படுறாப்புல. கட்சியில அவர் கட்சி தொடங்கிய போது இருந்த ஒருத்தன் கூட கூட கிடையாது. கட்சியை கம்பெனியை அவர் மாத்தி ரொம்ப நாள் ஆச்சு. அவருக்கு தேர்தல் வெற்றி என்பது இலக்கில்லை. எல்லாருக்கும் தேர்தல் வந்தா செலவு, சீமானுக்கு அது வரவு. அந்த வரவுலையும் மண்ணள்ளி போட்டாங்க. அப்படிங்கிறதுனாலதான் அந்த சந்தோஷ் போன்ற ஒளிப்பதிவாளருடைய குரல் வழியாக எல்லா உண்மைகளும் வெளியில வந்துருச்சு. நெல்லிக்காய் மூட்டையை அவுத்து விட்டாங்க. இப்ப கடைசியாக அவர் பிச்சை எடுக்கிறதுக்கு RSS Nagpur அலுவலகத்தின் வாசலிலே பிச்சை எடுப்பதற்கு, கோவில் வாசல்ல பிச்சை எடுக்கிறவனை பார்த்துருக்கீங்க, இந்துத்துவாவிடம் பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு வந்து சேர்ந்திருக்கிறார். இது உண்மையிலேயே எனக்கு வருத்தமாக தான் இருக்கு. ஏன்னா கடந்த காலங்களில் பெரியாரிய இயக்கங்களிலே பேசி கொண்டிருந்த ஒரு கொள்கை சார்ந்தவராக இருந்த ஒருவர் இந்த அளவுக்கு மனம் பிறழ்ந்து விட்டாரே, காசுக்காக இப்படி ஆயிட்டாரே சொல்றது வருத்தமாக தான் இருக்கு. ஆனால் சீமானை யாரும் திருத்த முடியாது.
நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க, மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி. நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.